வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடா அரசியலில் குழப்பம். கார்னியின் பட்ஜெட்டை கவிழ்க்க போராடும் பொலிவ்ரே. கட்சி தாவல் மிரட்டல்களால் பெரும் பரபரப்பு. கனடா சைல்டு பெனிஃபிட் குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. பாசத்துக்காக உயிரை தியாகம் செய்த தந்தை, கடற்கரையில் நடந்த கொடூரம். கனடா அரசாங்கம் கனேடியர்களுக்கு விடுக்கப்பட்ட மரண பய எச்சரிக்கை. கனேடியர்களே உஷார். எண்பத்தி இரண்டு வயது முதியவரின் மறுபக்கம். பச்சிளம் குழந்தைகளை கூட விடவில்லை. அறுபதாயிரத்தி நானூற்றி தொன்னூற்றி ஒரு படங்கள், இரண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி இரண்டு வீடியோக்கள், ஐயாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி இரண்டு மணி நேர வீடியோ ஆதாரம். நீதிமன்றத்தில் அம்பலமான கொடூரம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடா அரசியலில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. பிரதமர் மார்க் கார்னியின் அரசாங்கம் தனது முதல் கூட்டாட்சி பட்ஜெட் வாக்கெடுப்பை எதிர்கொள்ள தயாராகி வருகிறது. இந்த வாக்கெடுப்பில் கார்னியின் சிறுபான்மை அரசாங்கம் தோல்வியடைந்தால் கனடா கிறிஸ்துமஸ் தேர்தலை சந்திக்க நேரிடும். பெரும்பான்மை அரசாங்கத்தை அமைக்க கார்னிக்கு இன்னும் இரண்டு இடங்கள் தேவைப்படுகிறது. அரசாங்க கொறடா மார்க் ஜெரஸ்டன் கனேடியர்கள் தேர்தலை விரும்பவில்லை என தான் நம்புவதாகவும், ஆனால் லிபரல் கட்சி தேர்தலுக்கு தயாராக இருப்பதாகவும் கூறியுள்ளார். பட்ஜெட் ஆதரவுக்காக அனைத்து எதிர்க்கட்சிகளையும் அணுகியதாகவும் அவர் தெரிவித்தார். சிறுபான்மை லிபரல் கட்சிக்கு கன்சர்வேட்டிவ் எம்பி கிறிஸ்டான் ரெமாண்ட் கட்சி தாவியதால் தற்போது நூற்றி எழுபது இடங்கள் உள்ளன. ஆனால் அனைவரும் வாக்களித்தால் பட்ஜெட்டை நிறைவேற்ற நூற்றி எழுபத்தி இரண்டு வாக்குகள் தேவைப்படுகிறது. கன்சர்வேட்டிவ் தலைவர் பியர் பொலிவ்ரே மற்றும் பிளாக் கவக்வாக் தலைவர் பிளான்சே தங்கள் கட்சிகள் இந்த பட்ஜெட்டை ஒருமனதாக எதிர்க்கும் என்று திட்டவட்டமாக அறிவித்துள்ளனர். இதனால் ஏழு இடங்களை கொண்ட என்டிபி கட்சியின் கையில் அரசாங்கத்தின் தலைவிதி உள்ளது. என்டிபி தங்கள் வாக்கை யாருக்கு செலுத்துவார்கள் என்பதை இன்னும் அறிவிக்கவில்லை. பசுமை கட்சியின் ஒரே எம்பி எலிசபெத் மே காலநிலை கொள்கைகள் போதாது என்பதால் தான் தற்போது நோ என்ற நிலையில் இருப்பதாக கூறினார். ஆனாலும் தேர்தலை தவிர்க்க விரும்புவதால் அவர் இன்னும் முடிவெடுக்கவில்லை. ஒருவேளை என்டிபி கட்சி வாக்கெடுப்பை புறக்கணித்தால் பட்ஜெட் எளிதாக நிறைவேறி தேர்தல் தவிர்க்கப்படும் என்றும் தெரிவித்து வருகின்றனர். இதற்கிடையில் பிரதான எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சிக்குள் பிளவு ஏற்பட்டுள்ளது. அந்த கட்சியின் தலைவர் பியர் பொலிவ்ரே தன்னுடைய கட்சியை ஒற்றுமையாக வைத்திருக்க போராடி வருகிறார். கன்சர்வேட்டிவ் எம்பியான கிறிஸ்டான் ரெமாண்ட் திடீரென கட்சி மாறி பிரதமர் மார்க் கார்னியின் லிபரல் கட்சியில் இணைந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் சிலரும் கட்சி மாறலாம் என அவர் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து மற்றொரு கன்சர்வேட்டிவ் எம்பியான மேட் ஜெனரோல் அரசியலில் இருந்தே விலகுவதாக திடீரென அறிவித்துள்ளார். அவரும் கட்சி மாறுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த அறிவிப்பு வெளியானது. கட்சி தாவிய கிறிஸ்டான் ரெமாண்டுக்கு கொலை மிரட்டல்கள் வருவதாக ஆர்சிஎம்பி விசாரித்து வருகிறது. மேலும் மேட் ஜெனரோ கன்சர்வேட்டிவ் கட்சியினரை மிரட்டியதால் தான் அவர் விலகினார் என லிபரல் கட்சியினர் குற்றம் சாட்டுகின்றனர். ஆனால் லிபரல் கட்சியினர் தான் எம்பிக்களுக்கு அழுத்தம் கொடுப்பதாக கன்சர்வேட்டிவ் கட்சி குற்றம் சாட்டுகிறது. நவம்பர் பதினேழு பட்ஜெட் வாக்கெடுப்புக்கு முன் கார்னி மேலும் இரு எம்பிக்களின் ஆதரவை பெறுவாரா என ஒட்டோவாவில் அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது.
கனடாவின் வட்டி விகிதங்கள் குறித்த கணிப்புகளில் வங்கிகளுக்கிடையே பெரிய முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. ஸ்கோஷ பேங்க் சந்தை கருத்துக்கு முற்றிலும் எதிராக கனடா வங்கியின் வட்டி குறைப்பு சுழற்சி முடிந்துவிட்டதாக அறிவித்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் ஐம்பது பேசிஸ் பாயிண்ட்ஸ் வட்டி உயர்த்தப்படும் என்றும் அது அதிர்ச்சிகரமாக கணித்துள்ளது. பணவீக்க அழுத்தங்கள் இன்னும் வலுவாக இருப்பதாக ஸ்கோஷ பேங்க் நிபுணர்கள் கூறுகின்றனர். சமீபத்திய வட்டி குறைப்புகள் பொருளாதாரத்தை தூண்டுவதற்காக அல்ல, அவை வெறும் காப்பீடு மட்டுமே என்றும் பொருளாதாரம் ஸ்திரத்தன்மை அடைந்தவுடன் அவை திரும்ப பெறப்படும் என்றும் யான் பிரான்ஸ் கிராப்ரோ தலைமையிலான குழு கூறுகிறது. ஆனால் மற்ற பிக் சிக்ஸ் வங்கிகள் இதை ஏற்கவில்லை. டிடி, ஆர்பிசி மற்றும் சிஐபிசி வங்கிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வட்டி விகிதம் இரண்டு புள்ளி இரண்டு வீதமாகவே நிலையாக இருக்கும் என எதிர்பார்க்கின்றன. மாறாக பிஎம்ஓ மற்றும் நேஷனல் பேங்க் மேலும் இருபத்தி ஐந்து பேசிஸ் பாயிண்ட்ஸ் குறைப்பு வர வாய்ப்புள்ளதாக காண்கின்றன. நேஷனல் பேங்க் அது டிசம்பரிலேயே வரலாம் என்றும் தெரிவித்துள்ளது. கனடா வங்கி ஆளுநர் டிஃப் மெக்லம் தற்போதைய விகிதம் சரியான மட்டத்தில் இருப்பதாக சமீபத்தில் கூறியிருந்தார். ஆர்பிசி வங்கியும் நீடித்த பணவீக்கம் மற்றும் வலுவான நுகர்வோர் செலவினங்கள் ஆகியவை வட்டி குறைப்புக்கு தடையாக இருக்கும் என்றும் உறுதியாக வாதிடுகிறது. வட்டி உயர்வு வரப்போகிறதா என்கின்ற கேள்வி தற்போது அனைவர் மத்தியிலும் எழுந்து மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகத்தின் கொள்கைகள் மற்றும் கனடாவின் மீது விதிக்கப்பட்ட வரிகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கனேடியர்கள் அமெரிக்காவுக்கு பயணம் செய்வதை தவிர்த்து வருகின்றனர். குளிர்காலம் ஒரு காரணமாக இருந்தாலும் கனேடிய பயணிகளின் அமெரிக்க வருகை தொடர்ச்சியாக பத்தாவது மாதமாக வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. மேலும் ட்ரம்ப் நிர்வாகம் முன்னெடுத்த வர்த்தக போர் மற்றும் கனடாவை ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாற்றுவது போன்ற கருத்துக்கள் அமெரிக்கா மற்றும் கனடா இடையேயான உறவை மேலும் மோசமடைய செய்துள்ளன. இந்த சூழ்நிலையால் கனேடியர்கள் தங்கள் நாட்டின் உள்நாட்டு சுற்றுலாவை நாடத் தொடங்கியுள்ளனர். இதன் விளைவாக கனடாவின் சுற்றுலாத்துறை ஐம்பத்தி ஒன்பது பில்லியன் கனேடிய டாலரை ஈட்டி சாதனை படைத்துள்ளது. அதே சமயம் தற்போதைய அரசியல் பதற்றம் காரணமாக ஓய்வு பெற்ற கனேடியர்கள் சிலர் அமெரிக்காவில் தங்களுக்கு சொந்தமான குளிர்கால வீடுகளை விற்றுவிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜப்பானுக்கான பயணம் குறித்து கனடா அரசாங்கம் தமது பிரஜைகளுக்கு புதிய பயண எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. வட ஜப்பானில் கரடி தாக்குதல்கள் அபாயகரமான அளவில் அதிகரித்துள்ளதாக வெளியான அறிக்கைகளை அடுத்து கடந்த வெள்ளிக்கிழமை இந்த எச்சரிக்கை வெளியிடப்பட்டது. வட ஜப்பானின் நகர் பகுதிகள், தங்கும் விடுதிகள் மற்றும் ஹைக்கிங் பாதைகள் போன்ற இடங்களிலும் கரடிகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த கரடி தாக்குதல் சம்பவங்களில் சில மனித பாதிப்பு மற்றும் உயிரிழப்புகளையும் ஏற்படுத்தியுள்ளன. ஜப்பானில் கடந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு மட்டும் பதிமூன்று பேர் கரடி தாக்குதல்களால் உயிரிழந்துள்ளனர். கரடிகள் பாடசாலைகள் அருகிலும் சூப்பர் மார்க்கெட்டுகளிலும் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே வட ஜப்பானுக்கு செல்லும் பயணிகள் சுற்றியுள்ள சூழல் குறித்து எப்போதும் அவதானமாக இருக்கவும், தனியாக நடப்பதை தவிர்க்கவும், உள்ளூர் அதிகாரிகளின் அறிவிப்புகளை கண்டிப்பாக பின்பற்றவும் கனடா அரசாங்கம் அறிவுறுத்தியுள்ளது.
கனடா சைல்டு பெனிஃபிட் குறித்த முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. கனடாவில் உள்ள குடும்பங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் அடுத்த சிசிபி கொடுப்பனவு நவம்பர் இருபது அன்று வழங்கப்பட உள்ளது. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலான காலத்துக்கு பணவீக்கத்தின் அடிப்படையில் பலன் தொகைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. அதன்படி ஆறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஆண்டுக்கு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு டாலர் ஆகும். மாதம் அறுநூற்றி அறுபத்தி ஆறு புள்ளி நான்கு ஒன்று டாலர் வரை கிடைக்கப்படுகிறது. ஆறு முதல் பதினேழு வயது வரையிலான குழந்தைகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு டாலர் வரை கிடைக்கப்படுகிறது. மாதம் ஐநூற்றி அறுபத்தி இரண்டு புள்ளி மூன்று மூன்று டாலர் ஆகும். உங்கள் சரி செய்யப்பட்ட குடும்ப நிகர வருமானம் முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு டாலருக்கும் குறைவாக இருந்தால் இந்த அதிகபட்ச தொகையை பெறலாம். கனேடிய குடிமக்கள் நிரந்தர குடியிருப்பாளர்கள் மட்டுமின்றி கனடாவில் தொடர்ச்சியாக பதினெட்டு மாதங்கள் வசித்து பத்தொன்பதாவது மாதத்தில் செல்லுபடியாகும் பெர்மிட் வைத்திருக்கும் தற்காலிக குடியிருப்பாளர்களும் இதற்கு தகுதியானவர்கள். அது மட்டுமல்லாது தற்போது ஒரு புதிய மாற்றம் அமலுக்கு வருகிறது. தகுதியான ஒரு குழந்தை இழக்க நேரிட்டால் அந்த குடும்பம் ஆறு மாதங்களுக்கு தொடர்ந்து சிசிபி கொடுப்பனவுகளை பெற வாய்ப்புள்ளது. இந்த பலனை தொடர்ந்து பெற நீங்களும் உங்கள் துணையும் ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் வரி தாக்கல் செய்வது கட்டாயமாகும். அடுத்த கொடுப்பனவுகள் டிசம்பர் மாதத்தான் பன்னிரண்டாம் திகதியும் ஜனவரி மாதத்தான் இருபதாம் திகதிகளிலும் திட்டமிடப்பட்டுள்ளன. கலிபோர்னியாவில் நடந்த ஒரு சோகமான சம்பவத்தில் கல்கரியைச் சேர்ந்த தந்தை ஒருவர் உயிரிழந்துள்ளார். மான்டரே கவுண்டி ஷெரீப் அலுவலகத்தின்படி முப்பத்தி ஒன்பது வயதான ஜூஜி ஹூ வெள்ளிக்கிழமையன்று காரபாட்ட ஸ்டேஜ் பீச் கடற்கரையில் இந்த விபத்தில் சிக்கினார். அங்கு பதினைந்து முதல் இருபது அடி உயரமான ராட்சத அலைகள் அவரது ஐந்து வயது மகளை கடலுக்குள் இழுத்துச் சென்றது. உடனடியாக ஜுஜிஹூ மகளை காப்பாற்ற கடலில் நுழைந்தார். ஆனால் அலைகள் இருவரையும் கடலுக்குள் மேலும் இழுத்துச் சென்றன. உதவ முயன்ற குழந்தையின் தாயும் தண்ணீரில் சிக்கினார். ஆனாலும் அவர் பாதுகாப்பாக கரை திரும்பினார். இதன் அடிப்படையில் பணியில் இல்லாத பூங்கா அதிகாரி ஒருவர் ஜுஜிஹூவை மீட்டு சிபிஆர் செய்தனர். அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். எனினும் அங்கு அவர் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. தாய் லேசான ஹைப்போதெர்மியாவுடன் நிலையான நிலையில் உள்ளார். சம்பவத்தின் போது அங்கிருந்த இரண்டு வயது குழந்தை காயமின்றி தப்பியுள்ளது. சனிக்கிழமை முழுவதும் நடந்த பெரிய அளவிலான தேடுதல்கள் பலனளிக்காத நிலையில் தற்போது ஐந்து வயது சிறுமியின் விளக்கத்துடன் பொருந்தக்கூடிய ஒரு உடல் கண்டுபிடிக்கப்பட்டதாக கலிபோர்னியா அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். செயின்ட் தோமஸில் பன்னிரண்டாம் வகுப்பு மாணவி ஹேட்லி டெனிசன் தனது தோழி ஓட்டிய காரில் சென்றபோது தானிய ட்ரக் மீது மோதிய கோர விபத்தில் படுகாயமடைந்தார். முதலில் லண்டன் ட்ரோமஸ் மையத்துக்கு கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டாலும் அவரது ஆபத்தான நிலையால் உடனடியாக செயின்ட் தோமஸ் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு மருத்துவர்கள் உடனடியாக அறுவை சிகிச்சை செய்து பதினேழு யூனிட் ரத்தம் ஏற்றி அவரது மண்ணீரலை அகற்றினர். இந்த அறுவை சிகிச்சை அவரது உயிரை காப்பாற்றியது. இருப்பினும் தலையில் ஏற்பட்ட பலத்த காயம் மற்றும் மூளை வீக்கத்தால் அவர் மீண்டும் லண்டன் ட்ரோமஸ் மையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு ஹாட்லின் பெற்றோருக்கு மருத்துவர்கள் அதிர்ச்சியான ஒரு தெரிவை வழங்கினர். ஒன்று, சிகிச்சையை நிறுத்துவது அல்லது எண்பது வீத இறப்பு அபாயமுள்ள நரம்பியல் அறுவை சிகிச்சை மேற்கொள்வது. பெற்றோர் அறுவை சிகிச்சையை தேர்ந்தெடுத்தனர். சனிக்கிழமை அவரது மண்டையோட்டின் முன்பகுதி வெற்றிகரமாக அகற்றப்பட்டது. ஹார்ட்லியின் தாயார் அதே லண்டன் ரோமஸ் மருத்துவமனையில் இருபத்தி ஐந்து வருட அனுபவமுள்ள செவிலியர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது ஹார்ட்லி ஆபத்தான நிலையில் இருந்தாலும் ஒரு போராளியாக தொடர்ந்து போராடி வருகிறார். அவரது குடும்ப மருத்துவ செலவுகளுக்காக முப்பதாயிரம் டாலர்கள் நிதி திரட்டப்பட்டுள்ளது. வடக்கு ஒன்டாரியோ நெடுஞ்சாலை பதினொன்றில் சனிக்கிழமை காலை ஒரு பெரிய விபத்து நிகழ்ந்துள்ளது. போக்குவரத்து ட்ரக்குகள் உட்பட பல வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதியதால் லட்ச்போர்ட்டுக்கு தெற்கே நெடுஞ்சாலை பதினொன்றின் ஒரு பகுதி மூடப்பட்டது. குறிப்பாக நியூ லிஸ்காட்டில் உள்ள நெடுஞ்சாலை அறுபத்தி ஐந்து சந்திப்புக்கும் மார்டின் ரிவரில் உள்ள நெடுஞ்சாலை அறுபத்தி நான்குக்கும் இடையிலான வீதி காலை ஏழு மணிக்கு முன்பே இரு திசைகளிலும் மூடப்பட்டதாக ஓ பி பி அறிவித்தது. ஆச்சரியகரமாக இந்த பெரிய விபத்தில் ஒருவருக்கு மட்டுமே சிறிய காயங்கள் ஏற்பட்டதாகவும் அவருக்கு சம்பவ இடத்திலேயே சிகிச்சை அளிக்கப்பட்டதாகவும் காவல்துறை கூறியுள்ளது. பல மணி நேர சீரமைப்பு பணிகளுக்கு பின்னர் காலை பதினொன்று நாற்பது மணியளவில் நெடுஞ்சாலை மீண்டும் போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டது. பிரிட்டிஷ் கொலம்பியாவைச் சேர்ந்த எண்பத்தி இரண்டு வயதான வில்லியம் லீ டேட் என்பவருக்கு கொடூரமான குழந்தை பாலியல் துஷ்பிரயோகத்தை காட்டும் ஆயிரக்கணக்கான கோப்புகளை வைத்திருந்த மற்றும் பரப்பிய குற்றத்துக்காக இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு நாள் குறைவான சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த விசாரணை இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் யு எஸ் அதிகாரிகளால் தொடங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் டேட்டின் வீட்டில் இருந்து கைப்பற்றப்பட்ட சாதனங்களில் அறுபதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒரு படங்கள் மற்றும் இரண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி இரண்டு வீடியோக்கள் இருந்தன. இந்த வீடியோக்களின் மொத்த இயக்க நேரம் ஐயாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி இரண்டு மணி நேரம் ஆகும். இந்த கோப்புகளில் பச்சிளம் குழந்தைகள் உட்பட இளம் சிறுமிகளின் கொடூரமான பாலியல் துஷ்பிரயோகம் பதிவாகியுள்ளதாக நீதிபதி தெரிவித்துள்ளார். அந்த நபர் குற்றத்தை ஒப்புக்கொண்டாலும் அவை ஆராய்ச்சிக்கு என்று கூறிய வாதத்தை நீதிபதி நிராகரித்தார். படங்களை வைத்திருந்ததுக்கு பதினெட்டு மாதங்களும் பரப்பிய குற்றத்துக்காக இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு நாள் குறைவாகவும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. விடுதலைக்கு பிறகு டேட் மூன்று ஆண்டுகள் கண்காணிப்பிலும் பத்து ஆண்டுகளுக்கு இணையம் பயன்படுத்த மற்றும் பதினாறு வயதுக்குட்பட்டோரை தொடர்பு கொள்ள தடையும் மேலும் இருபது ஆண்டுகளுக்கு பாலியல் குற்றவாளி பதிவேட்டில் இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமில்லாது தொடர்ந்தும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.